இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, ஐஸ்வர்யத்தை கொடாதிரும். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிரும். இந்த வசனம் உண்மையில் ஒரு அழகான காரியத்தை எங்களிடத்துல வைத்து போகிறது. அதாவது இந்த சாலமோன் ராஜா சொல்றார், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிரும். உண்மையில் நாங்கள் தேவனிடத்துல தரித்திரத்தை எனக்கு கொடாதிரும், என்னை நன்றாக ஆசீர்வதியும், ஐஸ்வர்யத்தால் என்னை நிரப்பும் என்று சொல்லி எங்களுடைய சாதாரணமான விண்ணப்பம் இப்படியாய் அமையும். ஆனா இந்த இடத்துல சாலமோன் ராஜா தரித்திரத்தையும் எனக்கு கொடாதிரும், ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிரும் என்று ஒரு வித்தியாசமான விண்ணப்பத்தை வைத்து போகிறார். அதாவது தேவன் எங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தின் நிமித்தம் எங்களுக்கும் தேவனுக்கும் இடையில இருக்கிற அந்த உறவு முறை முறிந்து போகுமா இருந்தாலோ, அல்லது நான் தேவனை விட்டு அப்பாலே போய்விடுவேன் என்றாலோ, அல்லது தேவனுடைய ஊழியத்தை என்னால் செய்ய முடியாமல் போய்விடும் என்ற ஒரு நிலை வரும் பொழுதோ, அந்த ஐஸ்வர்யம் எங்களுக்கு தேவையில்லை என்றதை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. சாலமோன் ராஜாவை குறித்து நாங்கள் பார்த்தோமானால், சாலமோன் ராஜாவும் தேவனிடத்துல உம்முடைய ஜனங்களை வழிநடத்தத்தக்கதான ஞானத்தை எனக்கு தாரும் என்று மாத்திரம்தான் தேவனிடத்துல கேட்கிறார். அப்படி கேட்டதன் நிமித்தமாக தேவன் சகல ஆசீர்வாதத்தாலையும் அவரை நிரப்புகிறார். அதே போலதான் இந்த வசனமும் சொல்லுது. அப்படி தேவனை விட்டு தூரப்படுத்துகிறதான ஐஸ்வர்யம் எங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லை. உண்மையில் தேவனிடத்துல நாங்கள் விண்ணப்பத்தை இப்படி வைக்கும் பொழுது அது தேவனுக்கு பிரியமான சுகந்த வாசனையாக அவர் நுகருவார். இந்த சாலமோன் ராஜாவை போல எங்களுடைய வாழ்க்கையிலும் அது எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யமா இருந்தாலுமே தேவனை விட்டு அதை தூரப்படுத்துமா இருந்தா அந்த ஐஸ்வர்யம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி நாங்கள் தூக்கி போட்டு விட்டு தேவனுக்கு முன்னுரிமை கொடுக்கிறவர்களா எப்பொழுதுமே இருக்க வேணும். தேவனுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து தேவனை முதன்மைப்படுத்தும் பொழுது எங்களுக்கு தேவையானதை தேவன் தருவார். எங்களுடைய வாழ்க்கையில என்ன ஆசீர்வாதம் வேணுமோ அந்த ஆசீர்வாதத்தை தேவன் எங்களுக்கு கட்டளையிடுவார். நாங்கள் எப்பொழுதுமே ஐஸ்வர்யத்தை அல்ல, ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவரையே நாடுகிறவர்களா இருப்போம். Have a nice day.